எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் இந்தியாவோட பொருளாதாரம் பத்தி நிறைய கேள்விப்படுறோம். ஆனா இந்த வளர்ச்சியோட உண்மையான என்ஜின் எதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு அத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். ஒரு நாட்டோட மிகப்பெரிய பலமே அந்த நாட்டுல இல்லாத ஒரு விஷயமா இருக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? கேக்குறதுக்கு கொஞ்சம் விசித்திரமா இருக்குல்ல? ஆனா இந்தியாவோட வளர்ச்சி கதையோட ரகசியமே இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இந்த கான்செப்டுக்கு பேரு வாய்ப்பு இடைவெளி, அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கேப். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பொருள் இல்லனா ஒரு சேவை ரொம்ப கம்மியான மக்கள் தான் பயன்படுத்துறாங்கன்னா அது ஒரு பலவீனம் கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய, இன்னும் யாருமே தொடாத ஒரு வாய்ப்பு. சரி, இது வெறும் தியரி மாதிரி கேக்குதா? இல்லவே இல்ல. வாங்க, நிஜத்துல இது எப்படி வேலை செய்யுதுன்னு சில முக்கியமான துறைகளை உதாரணமா வச்சு நம்பர்ஸோடயே பாத்துரலாம். முதல்ல insurance. இந்தியாவோட ஜிடிபில insurance துறையோட ஊடுருவல், அதாவது அதோட பங்கு எவ்ளோ தெரியுமா? வெறும் நாலே சதவிகிதம் தான். இப்ப இந்த சார்ட்டை பாருங்க. இந்தியா ஃபோர் பர்சன்ட்ல இருக்கு. ஆனா அமெரிக்கால தேர்ட்டீன் பர்சன்ட், ஐரோப்பால லெவன் பர்சன்ட்னு இருக்கு. இந்த பெரிய கேப் இருக்கு பாத்தீங்களா? இதுதான் வளர்ச்சிக்கான ஒரு மிகப்பெரிய ரன்வே. சோ இதோட விளைவு என்ன தெரியுமா? இந்த இடைவெளி கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும்போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ள இந்தியாவோட insurance மார்க்கெட் உலகத்திலேயே ஆறாவது பெரிய மார்க்கெட்டா மாறும்னு கணிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. சரி, insurance மட்டும் இல்ல, இதே கதை தான் credit கார்டு விஷயத்துலயும். இந்தியால வெறும் ஆறு சதவீதம் ஜனங்க கிட்ட தான் credit கார்டு இருக்கு. இந்த நம்பர்ஸ பாருங்க. எங்க இருக்கு? அமெரிக்கா, யூகேல சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட். எங்க இருக்கு நம்ம இந்தியா? சிக்ஸ் பர்சன்ட்ல. இது சும்மா வித்தியாசம் இல்ல, இது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட். இந்த கேப் சும்மா இல்ல. ஒவ்வொரு வருஷமும் இருபது பர்சன்ட் வேகத்துல வளர்ந்துட்டு இருக்கு. ஏற்கனவே பத்து கோடிக்கு மேல ஆக்டிவ் கார்ட்ஸ் புழக்கத்துல இருக்கு. அதாவது வளர்ச்சி இப்போதே நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து ஆட்டோமொபைல் செக்டர். இந்தியால ஆயிரம் பேருக்கு வெறும் முப்பது கார்கள் தான் இருக்கு.
இப்போ இந்த படத்தை பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். அமெரிக்கால ஆயிரம் பேருக்கு எட்நூறு கார்கள், ஐரோப்பால அறநூறு. ஆனா இந்தியால வெறும் முப்பது. அப்போ இந்த துறைக்கு எவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கு இடம் இருக்குன்னு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க.
ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். இந்த ஒரு துறையில மட்டுமே இருபதுல இருந்து இருபத்தஞ்சு மடங்கு வளர்ச்சிக்கு வாய்ப்பு இருக்கு. இது நிஜமாவே ஒரு ஜாக்பாட் மாதிரி. ஓகே, இப்போ நம்பர்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இந்த வாய்ப்பு இடைவெளி அப்படிங்கிற தியரி நிஜ உலகத்துல எப்படி பெரிய பெரிய ஜாம்பவான் கம்பெனிகளை உருவாக்கியிருக்குன்னு சில உதாரணங்களோட பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒரு சரியான உதாரணம். ரெண்டாயிரத்தி பதினாலுல கடன் ஊடுருவல் வெறும் மூணு பர்சன்ட் தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அது ஆறு பர்சன்ட் ஆச்சு. டபுள் தானே ஆச்சு. ஆனா பேங்கோட மார்க்கெட் வேல்யூ முப்பத்தஞ்சு பில்லியன் டாலர்ல இருந்து நூத்தி எழுபது பில்லியன் டாலருக்கு போயிருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு. இதுதான் அந்த கேப்பை ஃபில் பண்றதோட பவர்.
இது வெறும் H D F C கதை மட்டும் இல்ல. ரிலையன்ஸ் அவங்களோட ரீட்டைல், டெலிகாம் மூலமா மார்க்கெட்டை புடிச்சத பாருங்க. ஏஷியன் பெயிண்ட்ஸ் வீடு வாங்குறவங்க அதிகமானதால எப்படி வளர்ந்தாங்கன்னு பாருங்க. சோ இது ஒரு நிரூபிக்கப்பட்ட வளர்ச்சி ஃபார்முலா. சரி, அடுத்ததா ஒரு முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி கதை இருக்கிறதால ஏன் இந்திய கம்பெனிகளுக்கு ஒரு பிரீமியம் வேல்யூவேஷன் கிடைக்குது? அதுக்கு பின்னால இருக்கிற கணக்கு என்ன? வாங்க பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு லாஜிக் தான். ஒன்னு, லோ பெனட்ரேஷன்னா புதுசா நிறைய கஸ்டமர்ஸ் வரப்போறாங்கன்னு அர்த்தம். ரெண்டு, புது கஸ்டமர்ஸ் வந்தா லாபம் வேகமா வளரும், வருஷத்துக்கு பதினஞ்சு டு இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும். மூணு, இந்த மாதிரி வேகமான வளர்ச்சி இருந்தா இன்வெஸ்டர்ஸ் அதிக விலை கொடுக்க, அதாவது பிரீமியம் வேல்யூவேஷன் கொடுக்க தயாரா இருப்பாங்க. இதோட ரிசல்ட் முதலீட்டாளர்களுக்கு அருமையான ரிட்டர்ன்ஸ். இப்ப அடுத்த பத்து வருஷத்துக்கான கணிப்புகளை பாருங்க. insurance மார்க்கெட் தொண்ணூத்தஞ்சு பில்லியன் டாலர்ஸ்ல இருந்து இருநூத்தி எண்பது பில்லியன் டாலருக்கு போகும்னு எதிர்பார்க்கறாங்க. credit கார்ட்ஸ், ஆட்டோமொபைல்ஸ்னு எல்லாத்துலயுமே இதே மாதிரி பல மடங்கு வளர்ச்சி இருக்கு. இதுதான் நாம பேசிட்டு இருக்கிற வாய்ப்போட அளவு. இப்ப மொத்தமா பார்க்கலாம். இந்தியாவோட பங்கு சந்தை மதிப்பு இன்னைக்கு நாலு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்குள்ள இது பதினஞ்சு ட்ரில்லியன் டாலரா மாறும்னு கணிக்கிறாங்க. நினைச்சு பார்க்கவே முடியல இல்லையா? அபாரமான வளர்ச்சி. சரி, இவ்ளோ நம்பர்ஸ், இவ்ளோ டேட்டா எல்லாம் பார்த்தாச்சு. இதெல்லாம் உங்களுக்கு என்ன சொல்ல வருது? இந்த வாய்ப்பை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்? அத பத்தி தான் இப்ப சுருக்கமா பேச போறோம். மொத்தமா நாம பார்த்தத ஒரு மூணு முக்கியமான விஷயமா சுருக்கலாம். முதல்ல, இந்தியாவோட வளர்ச்சி அப்படிங்கறது இந்த வாய்ப்பு இடைவெளியை நிரப்புற ஒரு நீண்டகால கதை. ரெண்டாவது, இது வெறும் தியரி இல்ல, இது ஏற்கனவே பெரிய அளவுல செல்வத்தை உருவாக்கியிருக்கு. மூணாவது, அடுத்த பத்து வருஷத்துல முக்கிய துறைகள்லாம் மூணு மடங்குக்கு மேல வளரப்போகுது.
இப்படி ஒரு பெரிய வாய்ப்பு முன்னாடி நிக்கும்போது நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த டைனமிக்கான மார்க்கெட்டை சரியா புரிஞ்சுக்கிட்டு எதிர்கால வளர்ச்சியை பயன்படுத்திக்க ஒரு தகுதியான முதலீட்டு ஆலோசகரோட உதவி கேட்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்தியாவோட வளர்ச்சி கதை இப்போதான் எழுதப்பட்டுட்டு இருக்கு. இந்த கதையில உங்களோட அத்தியாயம் என்னவா இருக்க போகுது?